நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். ஒரு பேடான நியூஸு, நம்ம முதல்ல அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன சொல்ல வரோன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
We three ads செயலிய வீடியோ பார்த்தா அதுல வந்து ஐந்து ரூபாய் முதல் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை சம்பாதிக்கலாம் என கூறி வாடிக்கையாளர் வந்து மோசடி செய்ததாக கோவை சைபர் கிரைம் போலீசார் வந்து அவரிடம் புகார் அளிக்கப்பட்டது. சென்னை பின்னர் வந்து இந்த சென்னை பொருளாதார குற்றப்பிரிவுக்கு மாற்றப்பட்ட இந்த வழக்குல வந்து ஜாமீன் கோரி தான் அந்த அதனுடைய உரிமையாளர் சக்தி ஆனந்தன் என்பவர் தாக்கல் செய்த மனுவை வந்து அண்மையில சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் இருக்கக்கூடிய அந்த நிதி நிறுவன மோசடி வழக்குலான விசாரிக்கக்கூடிய அந்த சிறப்பு நீதிமன்றம் வந்து தள்ளுபடி செய்திருந்தது. இதனை அடுத்துதான் ஜாமீன் கோரி சக்தி ஆனந்தன் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு தான் நீதிபதி டி வி தமிழ்ச்செல்வி முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போ வந்து காவல்துறை சார்பில் ஆஜரான அரசு கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் மேகநாதன் வந்து இந்த சக்தி ஆனந்தால கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது லட்சம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த மோசடியில பல கோடி ரூபாய் அதுல முடக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பா இந்த மோசடியில பிரதான குற்றவாளி இவர்தான் எனவும் அவர் வந்து தெரிவிக்கிறார். மற்றவையெல்லாம் கம்பெனிகள் என்றும் தெரிவிக்கிறார். தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும் இவரை ஜாமீன்ல விட்டா சாட்சிகள் கலைத்து விடுவார் என்பதால் இவரை ஜாமீன்ல விடக்கூடாது என்று கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தார். எனவே இந்த வாதத்தை பதிவு செய்து கொண்ட நீதிபதி தமிழ்ச்செல்வி சக்தி ஆனந்தனுடைய ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார்.
நண்பர்களே, இது கேட்டிருப்பீங்க. இன்றைக்கான அப்டேட் வந்து இதுதான். நண்பர்களே, நீங்கள் my v three உறுப்பினர்கள் கண்டிப்பாக இந்த செய்தி கேட்டு வந்து தோழக்கூடாது. கண்டிப்பாக மீண்டும் எம்டி அவர்கள் இதற்கான முயற்சிகளை எடுப்பார். கவலைப்படாமல் உங்கள் வேலையை வந்து நீங்கள் கண்டினியூ பண்ண. அடி மேலே அடி விழுந்தாலும் கண்டிப்பாக மீண்டு வருவோம். நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். நன்றி, வணக்கம்.